மாநில சிறப்பு மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் மறுபடியும் வரவேற்கிறோம். சில மணித்துளிகள் உங்களோடு இந்த மாநாடு எதற்காக கூட்டப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமான சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நான் விடைபெறுகிறேன். இங்கே நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு நபரையும் பெயர் சொல்லி அழைத்து வரவேற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. என்றாலும் கூட மாநாட்டினுடைய தொடர்ச்சியான நிகழ்ச்சிகள் கருதி உங்கள் அனைவரையும் மாநில மையத்தின் சார்பாக, மாநில குழுவின் சார்பாக, வரவேற்பு குழுவின் சார்பாக வருக வருக என்ற இரட்டை வார்த்தைகளில் வரவேற்கிறேன். இந்த தஞ்சாவூர்ல நம்ம கூடுறதுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். தஞ்சாவூரை சார்ந்தவர்களுக்கும் தஞ்சாவூர் பற்றி அறிந்தவர்களுக்கும் இந்த ஊரினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, இந்தியாவினுடைய அடிமைத்தனம் துவங்கிய இடம் தஞ்சாவூர்னு சொல்லலாம். இந்தியாவை ஆட்சி புரிந்த பிரெஞ்சுக்காரர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், இன்னும் போர்த்துகீசியர், இந்த நாலு குழு தான் இந்தியாவை அடிமைப்படுத்தி நீண்ட காலம் வச்சிருந்தது. இந்த குழுக்கள் காலூன்றிய இடம் தஞ்சை மாவட்டம் தான். இங்கதான் துவங்கினா. அதே மாதிரி உலகை ஆண்ட ஒரு ஆட்சியினுடைய மையமாக விளங்கியது தஞ்சாவூர். இங்க ராஜராஜ சோழன், அதுக்கப்புறம் இந்த ராஜேந்திர சோழன் இங்கே தஞ்சாவூரை மையமாக கொண்டு துருக்கி வரைக்கும் ஒரு ஆட்சி, தமிழனுடைய ஆட்சி, அதனுடைய மையமாக விளங்கியதும் இந்த தஞ்சாவூர் தான். இன்னைக்கு உலகம் முழுக்க போக போற acupuncture என்கிற தொடு சிகிச்சை அறிவியலில் 2 பல்கலைக்கழகங்கள் இருக்கிற ஒரே ஊர் உலகத்திலேயே தஞ்சாவூர் தான். சீனாவில் கூட கிடையாது. 2 பல்கலைக்கழகங்கள் தொடு சிகிச்சை அறிவியலை உலகம் முழுக்க கொண்டு சேர்ப்பதற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப அந்த 2 பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாடு முழுக்க உள்ள acupuncture அறிவியலை உலகம் முழுக்க கொண்டு சேர்ப்பதற்காக நாம் இங்கே கூடுவதற்காக தேர்வு செய்திருக்கிற இந்த தஞ்சாவூர் அடிமை சின்னத்தை தகர்த்தெறிவதற்காக, நோய்களிலிருந்து விடுதலை பெற விரும்புகிற மக்களுக்கு உதவும் விதமாக இந்த உலக ஆட்சி மையத்தினுடைய மையப்பகுதியிலிருந்து நாம் இந்த குரலை துவக்கி வைக்கிறோம். இந்த acupuncture சிறப்பு மாநாட்டினுடைய தொடர்ச்சியாக இந்த acupuncture ஹீலர்கள் கூட்டமைப்பும் சரி, இதை சார்ந்த ஹீலர்களும் சரி, உலகம் முழுக்க நாம் கொண்டு போக போகிற ஒரு துவக்கமாக இந்த மாநாட்டை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே உங்களை வரவேற்பதில், இந்த தஞ்சாவூரின் சார்பாக வரவேற்பதில் மறுபடியும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த இவ்வளவு பிரமாண்டமாக இன்னைக்கு கூடியிருக்கிற கட்டுப்படுத்தவே முடியாத கூட்டமாக இன்னைக்கு ஹீலர்கள் மட்டும்தான் பெரும்பகுதி இருக்கிறோங்க. தஞ்சாவூரை பொறுத்தவரை acupuncture ஹீலர்கள் மாநாடு அப்படிங்கிற தகவல் வெளியே தெரிஞ்ச உடனே கிட்டத்தட்ட ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நாங்க கலந்துக்கிறோம் அப்படின்னு தினசரி போன்ல பேசிட்டே இருக்காங்க. 100 பேருடைய தொலைபேசி எண்கள்ல இடைவிடாம பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா தஞ்சாவூர்ல acupuncture ஒரு நாள் பயிற்சி இதே இடத்துல இருந்து முடிச்சவங்க மட்டும் 1000 பேர். நீங்க உட்கார்ந்துருக்கிற இடத்துல இருந்து ஒரு நாள் acupuncture பயிற்சி முடித்த பொதுமக்கள் மட்டும் 1000 பேர். acupuncture ஆதரவாளர்கள் எப்படியும் ஒரு 10,000 பேர் இருப்பாங்க.
அந்த மையப்பகுதியாக ஒரே ஒரு ஹீலர் கூட இல்லாத இந்த தஞ்சாவூரில், இப்பதான் வந்திருக்கிறாங்க, ஒரு ஹீலர் கூட இல்லாத இந்த தஞ்சாவூரில் 1000 பேரை கூட்டுகிற ஒரு மிக பிரமாண்டமான மாநாடை நடத்துகிற தைரியத்தை அளித்த இந்த தஞ்சாவூர் நகர பொதுமக்கள் சார்பாக மறுபடியும் உங்களை வரவேற்கிறேன். இந்த இன்று ஆயிரக்கணக்கில் திரண்டிருக்கிற நாம் எங்கிருந்து துவங்கினோம் என்பதை ஒரு சிறிய பார்வையோடு நம்ம இந்த மாநாட்டை துவங்குவது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 1999இல் இந்திய அக்குபஞ்சரின் தந்தை டாக்டர் ஃபஸ்லுர் ரஹ்மான் அவர்கள் தொடு சிகிச்சையை கைவிட்டுவிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய உயர் நிலையாக இறைவழி மருத்துவத்தை நோக்கி பயணித்த போது இங்கே 2000வது ஆண்டில் Healer Bose கே முகமது மீரா அவர்களும் அக்கு ஹீலர் மகி ராமலிங்கம் அவர்களும் தமிழகத்தின் 2 கடைக்கோடிகளில் இருந்து துவங்கியதுதான் நம்முடைய தொடு சிகிச்சை. அந்த 2 பகுதிகளிலிருந்து 2 முனைகளிலிருந்து துவங்கிய இந்த தொடு சிகிச்சை அறிவியல் இன்று தஞ்சையில் மையம் கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான நபர்களாக பிரவாகம் எடுத்து 2004 கம்பம் அகாடமி துவங்குகிறது. 2000களில் மகி தொடு சிகிச்சை நிலையம் துவங்குகிறது. அந்த 2 இல்லங்கள் தமிழகத்தின் மையமாக ஒரு பாடத்திட்ட குழுவாக 2006 acupuncture ஹீலர்கள் கூட்டமைப்பு பிறக்கிறது. 2008 தமிழ்நாடு அரசு acupuncture ஹீலர்கள் கூட்டமைப்பிற்கான பதிவை தருகிறது. நம்ம முதல் மாநில மாநாடு 2011 பிப்ரவரியில் கோயம்புத்தூர்ல சந்திச்சோம். அங்க 650 உறுப்பினர்களோடு சந்திச்சோம். இங்க மறுபடியும் 1000 தாண்டி கூடுதலாக இடப்பட்டிருக்கிற 200 இருக்கைகளும் முழுமையடைந்த நிலையில் இங்க 1200 பேர் உட்கார்ந்துருக்கிறோம் இன்றைய நிலையில். அப்ப சர்வதேச அளவில் அக்குபஞ்சரை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையோடு இந்த சிறப்பு மாநாட்டின் தொடர்ச்சி இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொரு ஹீலரும் உணர்ந்து கொண்டு அரசு சில சட்டப்பூர்வமான அங்கீகாரங்களை அளித்திருக்கிற மாநாடாக இது இருக்கிறது. முதல்ல அடிப்படையில் நீங்க உள்ள வரும்போதே மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவினுடைய ஒரு ஆணை உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கு. அது சும்மா துண்டு பேப்பர் மாதிரி இல்ல, அது ஒரு அரசு ஆணை. மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா அளித்த அரசு ஆணை. இந்திய மருத்துவ கவுன்சில் acupuncture ஹீலர்களை கட்டுப்படுத்தாது என்று அவர்கள் எழுதி கொடுத்த அரசு ஆணை. 2 நாளுக்கு முன்னாடி எங்க கையில கிடைச்சது. உடனடியாக அதை அப்படியே பிரிண்ட் பண்ணி எல்லார் கையிலையும் கொடுத்துட்டோம். நம்முடைய உள்ளூர் அரசு அமைப்புகளுக்கு ஒரு மருத்துவர் அப்படின்னாலே அவர் மெடிக்கல் கவுன்சிலினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பவர் அப்படிங்கிற ஒரு பொய் தோற்றம் இருக்கு. ஆனா அந்த மருத்துவ கவுன்சில் என்ன சொல்லுது? நாங்கள் acupuncture ஹீலர்களை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லுது. ஏன்னா அவங்க ஆங்கில மருத்துவத்தை மட்டுமே கட்டுப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு, acupuncture ஹீலர்களை கட்டுப்படுத்துவதற்கான அமைப்பு என்று அரசு இன்னும் துவங்கவில்லை. அதனால் நம்ம சுதந்திரமான அக்குபஞ்சரை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கான முழு உரிமையுள்ள நபர்கள் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் அந்த ஆணை. அதை நீங்க உங்க ஃபைல்ல வச்சுக்கணும். அப்புறம் Acu Healer அப்படிங்கிற வாசகம் 2006ஆம் ஆண்டு ஹீலர் அப்படிங்கிற வார்த்தையை நம்முடைய தொடு சிகிச்சை அறிவியலை பின்பற்றக்கூடிய நபர்கள் தனித்து தெரியும் பொருட்டு ஹீலர் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்த துவங்கினோம். இன்னைக்கு பல பல்கலைக்கழகங்கள் அக்குபஞ்சரை முறையாக கற்பிக்காத பல நிறுவனங்கள் ஹீலருங்கிற வார்த்தையை வந்து அவருடைய மாணவர்களுக்கெல்லாம் வழங்கிட்டு இருக்கு. இந்த 2012ஆம் ஆண்டில் மறுபடியும் நம்ம ஒரு புதிய வார்த்தையை நோக்கி செல்ல வேண்டியிருக்கிறது. ஹீலருங்கிற வார்த்தை பொது பதமாக மாறினதுனால Acu Healer அப்படிங்கிற புதிய வார்த்தையை சட்ட ரீதியான அங்கீகாரத்தோடு இந்த பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்து மத்திய அரசு நமக்கு அனுமதி வழங்கியிருக்கு. acupuncture ஹீலர்கள் கூட்டமைப்பினுடைய அடையாள அட்டை பெற்ற ஒவ்வொரு உறுப்பினரும் Acu Healer என்ற வார்த்தையை பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்ப இன்னைக்கு இருந்து நம்ம ஹீலர்னு போட போறதில்ல, Acu Healer. அப்புறம் acupuncture ஹோம், acupuncture இல்லம் என்ற ஏற்கனவே பெயர் பலகையை நாம் ட்ரேட்மார்க் ரிஜிஸ்ட்ரியில பதிஞ்சிருக்கிறோம். அந்த அங்கீகாரம் முழுமையாக நமக்கு கிடைச்சிருக்கு. மூன்றாவது, இந்திய acupuncture அப்படிங்கிற வார்த்தையை acupuncture வரலாற்றிலேயே, உலக மருத்துவ வரலாற்றிலேயே இந்த ஹீலர்கள் கூட்டமைப்பின் சார்பாக முன்மொழியப்பட்டதனால் அந்த இந்திய அக்குபஞ்சர்ங்கிற வார்த்தையையும் மத்திய அரசு நமக்கு வழங்கி இருக்கிறது. இந்த மாநில சிறப்பு மாநாட்டின் நூல் வெளியீட்டிற்காக வருகை தரும் இந்த பாரத் கேட்டரிங் கல்லூரி, பாரத் கல்லூரி குழுமங்களினுடைய தாளாளர் திருமதி புனிதா கணேசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அப்ப சட்ட ரீதியாக நாம் அடுத்த கட்டத்திற்கு நகருகிற ஒரு மாநாடாக இது இருக்கிறது. Acu Healer என்ற சொல் இந்திய acupuncture என்ற மருத்துவ முறை acupuncture ஹீலர்கள் கூட்டமைப்பினுடைய உருவாக்கம் அப்படிங்கிற அங்கீகாரம், acupuncture இல்லம் அப்படிங்கிற ட்ரேட்மார்க் ரிஜிஸ்ட்ரியினுடைய அங்கீகாரம் என்ற மூன்று விதமான அங்கீகாரங்களோடு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவினுடைய தடையில்லா சான்று, அது தடையில்லா சான்றுனே சொல்லலாம். நமக்கு வந்து ஆங்கில மருத்துவத்தை பார்த்து இருக்கக்கூடிய பயமே அவனுடைய கவுன்சிலை பார்த்து இருக்கக்கூடிய பயம்தான். அந்த மருத்துவர்களுடைய உச்சகட்ட அமைப்பு இந்தியாவினுடைய தலைவர் கையெழுப்பமிட்டு உங்க கையில ஒரு ஆணை கொடுத்திருக்காரு. acupuncture ஹீலர்களை இந்தியாவில் எங்களால் கட்டுப்படுத்த இயலாது, கட்டுப்படுத்தும் அதிகாரம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு அதுல பொறிக்கப்பட்டிருக்கு. தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெறப்பட்ட ஆவணம் அது. அப்ப இந்த விதமான சட்ட ரீதியான அங்கீகாரங்களோடு இந்த மாநாட்டின் நிறைவில் அறிவிக்க இருக்கிற நாம் அகில இந்திய அமைப்பாக மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற செய்தியோடு இந்த மாநாடு நிறைவுற இருக்கிறது. அப்ப விதவிதமான அரசு அங்கீகாரத்தோடு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தோடு ஒப்பந்தமிட்டு நாம் துவங்கினோம் acupuncture சிகிச்சை, acupuncture அறிவியலுக்கான பட்டய படிப்போடு. இன்னைக்கு வந்து தஞ்சையில் இருக்கக்கூடிய பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம், இப்ப கடந்த வாரத்தில் தஞ்சையில் இருக்கக்கூடிய அரசு பல்கலைக்கழகமான தமிழ் பல்கலைக்கழகம் இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க acupuncture பயிற்சி மையங்களை துவங்குவதற்கான ஆணையை acupuncture ஹீலர்கள் கூட்டமைப்பின் அங்கமான கம்பம் அகாடமிக்கு வழங்கி இருக்கிறது.
அப்ப புதிய அரசு அங்கீகாரத்தோடு புதிய இலக்குகளோடு பயணிக்கிற இந்த மாநாட்டினுடைய துவக்கம் நம்முடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்றால், தமிழகத்தில் acupuncture ஹீலர்களுக்கான அரசு நல அமைப்பை ஏற்படுத்த கோருவது. அப்ப எதுக்காக நம்ம ஒரு அரசு நல அமைப்பை கேட்கிறோம்? நம்ம கேட்கிற அரசு அமைப்புங்கிறது கவுன்சிலா அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நான் தெளிவுபடுத்திடலாம்னு நினைக்கிறேன். தமிழகத்தில் எல்லா acupuncture ஹீலர்களும் அரசு அமைப்பு வேணும்னு அப்படிங்கிற கருத்துல மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனா acupuncture ஹீலர்கள் கூட்டமைப்பு அரசு அமைப்பு என்பது கவுன்சிலாக இருக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கு. Acupuncture மெடிக்கல் கவுன்சில் வரக்கூடாது, இப்ப வரக்கூடாது. வந்தா அதை எதிர்க்கக்கூடிய முதல் அமைப்பாக acupuncture ஹீலர்கள் கூட்டமைப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாருமே கவுன்சில் வேணும்னு தான் கேட்பாங்க. நம்ம கவுன்சில் வேணும்னு கேட்கல. ஏன்னா நம்ம ஹீலர்களுடைய உறுதிபட சிகிச்சை அளிக்கக்கூடிய ஹீலர்களுடைய எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்காக பெருகிய பின்னால் வருகிற கவுன்சில் தான் முறையான பாடத்திட்டத்தோடு அமையும். அதுக்கு முன்னாடி வர்ற எந்த ஒரு கவுன்சிலாக இருந்தாலும் சரி, ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதம், யுனானி இந்த சிகிச்சை முறைகளுக்கு ஏற்பட்ட கதி அக்குபஞ்சருக்கு நேரிடும். ஆங்கில மருத்துவ பாடத்திட்டம் இந்த acupuncture பாடத்திட்டத்தோடு கலக்க நேரிடும். அப்படிங்கிறதுனால அதை தடுக்கக்கூடிய மிக வலுவான ஹீலர்கள் பல்லாயிரக்கணக்காக திரளும் வரை acupuncture கவுன்சில் தேவையில்லை. acupuncture ஹீலர்கள் கூட்டமைப்பு acupuncture கவுன்சிலை புறக்கணிக்கிறது. நமக்கு எந்த உரிமையும் கேட்கல, ஏற்கனவே இருக்கு உரிமை. அப்ப நம்ம கேட்கக்கூடிய அரசு அமைப்பு என்பது அரசு நல வாரியம், அவ்வளவுதான். அரசு நல வாரியத்தை வச்சு என்ன செய்ய போறோம்? ஒரு வேலையும் இல்ல. தமிழ்நாடு அரசு ஒரு நல வாரியத்தை துவங்க வேண்டும் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் வச்சிருக்கோம். அதுலதான் நீங்க கையெழுத்து போட்டு வந்திருக்கிறீங்க. இந்த மாநாட்டினுடைய நிறைவில் அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட 1200 நபர்கள் கையொப்பமிட்ட அந்த டாக்குமெண்டை, ஆவணத்தை தமிழக அரசினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சகத்தோடும் முதலமைச்சர் அவர்களோடும் தேதி வாங்கி நேரடியாக அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்க இருக்கிறோம். அதுதான் இந்த மாநாட்டினுடைய மைய குறிக்கோள். அதுல நம்ம கேட்கிற அமைப்புங்கிறது கவுன்சில் இல்லைங்கிறது நம்ம ஒவ்வொரு ஹீலருக்கும் புரிதல் இருக்கணும். வாரியம் நம்ம கேட்கறது வந்து நல வாரியம். அந்த நல வாரியம் என்ன செய்ய போகுது, எதுக்காக அதை கேட்கிறோம் அப்படின்னா அக்குபஞ்சரை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக. அக்குபஞ்சர்ல இருக்கக்கூடிய அக்குபஞ்சரிஸ்டுகளுக்கு, அக்கு ஹீலர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவதற்காக, அவ்வளவுதான். வேற எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு வாரியம் நமக்கு வேணும். பாடத்திட்டத்தை திருத்தி எழுதுகிற அமைப்பு இப்ப வேண்டியதில்லை. ஏன் இப்ப வேண்டியதில்லை அப்படின்னா, 2003ஆம் ஆண்டு இந்த acupuncture அரசு ஆணை மூலம் ஒரு சிகிச்சை முறையாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு முழு மருத்துவ முறையாக அங்கீகரிக்கப்படுறதுக்கு இன்னும் பல வருடங்கள் ஆகும். இந்த ஹீலர்களுடைய அனுபவத்திலிருந்து, அவங்களுடைய ப்ரூவிங் அப்படிங்கிற நிரூபணத்திலிருந்து தான் இது மருத்துவ முறையாக மாறும். அப்படி மாறுற இடைவெளி காலத்தில் நம்ம இருக்கிறோம். நம்ம இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, நம்முடைய பாடத்திட்டத்துல அக்குபஞ்சருடைய வரலாறு திருத்தி எழுதப்பட்டதற்கு சீனாவில் நிகழ்ந்த ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம், பேர்ஃபுட் டாக்டர்ஸ் ட்ரைனிங் அப்படிங்கிற பயிற்சி தான் காரணம். நம்ம எல்லாரும் அதை கல்வியில படிச்சுட்டு வரோம். அந்த பேர்ஃபுட் டாக்டர் ட்ரைனிங் அப்படிங்கிற ஆங்கில மருத்துவம், acupuncture, மூலிகை மருத்துவம் இணைந்த சிகிச்சை முறை என்று சீனாவில் உருவாக்கப்பட்டதோ அன்று துவங்கியதுதான் அக்குபஞ்சருடைய வீழ்ச்சி. அப்ப அதே மாதிரியான இன்னொரு நிலை இங்க ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுனால ஏன் அந்த காலத்துல 1949 சீனாவில் பேர்ஃபுட் டாக்டர் ட்ரைனிங் துவங்கும் போது அதை வலிமையாக எதிர்க்கக்கூடிய அக்குபஞ்சரிஸ்டுகள் சீனாவில் இல்லாமல் போனதுதான் இன்னைக்கு வந்து acupuncture இவ்வளவு தளர்ச்சிக்கு காரணம். ஏன் அந்த காலத்துல 1949 சீனாவில் பேர்ஃபுட் டாக்டர் ட்ரைனிங் துவங்கும் போது அதை வலிமையாக எதிர்க்கக்கூடிய அக்குபஞ்சரிஸ்டுகள் சீனாவில் இல்லாமல் போனதுதான் இன்னைக்கு வந்து acupuncture இவ்வளவு தளர்ச்சிக்கு காரணம். அந்த எதிர்க்கக்கூடிய நம்முடைய கருத்தை மிகச்சரியாக நிரூபிக்கக்கூடிய ஹீலர்கள் பல்லாயிரக்கணக்கில் பெருகுகிற வரை எந்த ஒரு பாடத்திட்ட திருத்தத்தையும் ஆங்கில மருத்துவத்துடைய ஊடுருவலையும் acupuncture ஹீலர்கள் கூட்டமைப்பு அனுமதிக்காது அப்படிங்கறத அரசுக்கும் மக்களுக்கும் தெரிவிப்பதற்காக தான் இந்த சிறப்பு மாநாடு. இந்த சிறப்பு மாநாட்டின் வாயிலாக அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறோம், நல வாரியத்தை மட்டும் துவங்குங்கள். அப்ப அந்த கோரிக்கை வைக்கிறோம். பின்னாடி இன்னும் 2 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. அப்ப நாம் கூடுகிற இந்த acupuncture மாநில சிறப்பு மாநாடு என்பது அரசிற்கும் மக்களுக்கும் acupuncture தொடர்பான விழிப்புணர்வையும் அங்கீகாரத்தையும் உரிமையையும் கோருகிற ஒரு மாநாடாக, அதே நேரம் நம்ம சட்டத்தை பத்தியும் அங்கீகாரத்தை பத்தியுமே பேசி நம்முடைய மணி நேரங்களை வீணடிக்க முடியாது. அதனால இந்த உரையோடு அரசு, அங்கீகாரம், சட்டம் இந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு நம்முடைய acupuncture கல்விக்குள் ஆழமாக தேவைப்படக்கூடிய சிறப்புரையாளர்கள் உங்களுக்கு வழங்குவதற்காக காத்திருக்கிறார்கள். நம்ம அந்த செஷனுக்குள்ள போகலாம். இதோடு என்னுடைய துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.